ஓம் சாந்தி. சிவராத்திரி அன்று நம்ம கடைப்பிடிக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் அப்படின்னு கடைப்பிடிக்கிறோம். அது என்னென்ன விஷயங்கள், அதற்கு பின்னாடி நம்ம ஆன்மீக விஷயங்களை என்ன சேர்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையில் அன்றைக்கு மட்டும் இல்லாமல் அதனுடைய பலன் என்றைக்குமே நம்மளை தொடரும். இப்போ ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, சிவராத்திரியில் எல்லாருமே கண் விழிச்சிருப்பாங்க, இரவு தூங்க மாட்டாங்க. அது ஒரு பெரிய சொர்க்கத்துக்கு கொண்டு போகும், நம்மளை நன்மையை செய்யும்னு நம்ம நம்புகிறோம். அப்போ அன்னைக்கு நம்ம கண்கள்னால் தூங்காமல் விழித்திருக்கிறது மட்டும் கிடையாது, ஆன்மீக ரீதியில் சொல்லணும்னா எப்பயுமே மனசில் நம்ம வந்து விழிப்புணர்வோடு இருக்கணும். எந்த ஒரு தவறுகளும் நான் செய்யக்கூடாது, என்னோடய எண்ணத்தில் கூட எந்த ஒரு தவறும் நான் செய்யக்கூடாது, என்னுடைய வார்த்தை என்னுடைய செயல்களில் எந்த ஒரு பாவமும் இருக்கக்கூடாதுன்னு நம்ம விழிச்சிருக்கணும். என்னால் யாருக்குமே துக்கம் ஏற்படக்கூடாது, கஷ்டத்தை நான் யாருக்குமே கொடுக்கக்கூடாது, எண்ணத்தில் பேச்சில் செயலில். இப்படி இந்த விழிப்போடு இருந்தோன்னா நம்ம வாழ்க்கை எப்பொழுதுமே பரமாத்மாவோட அருள் ஆசீர்வாதத்தினால நிறைஞ்சு சந்தோஷமாக இருக்க முடியும். மேலும் நம்ம என்ன விரதம் இருப்போம், அன்னைக்கு சாப்பிடாம விரதம் இருப்போம், தண்ணி குடிக்காமல் விரதம் இருப்போம், மாமிச உணவு சாப்பிடாம விரதம் இருப்போம். ஆனால் இந்த விரதத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம மனதில் நம்ம எந்த ஒரு கவலைக்கான எண்ணங்களை, நெகட்டிவான எண்ணங்களை, வேஸ்டான எண்ணங்களை, எதை நினச்சா நம்ம கஷ்டப்படுத்துதோ, கடந்து முடிந்த விஷயங்கள் அதை பற்றிய எண்ணங்களை, மனிதர்களோட குறை பலவீனத்தை சிந்திக்கக்கூடிய எண்ணங்களை, வெறுப்பான எண்ணங்களை, இதெல்லாம் கூட நாம் மனதில் விரதம் இருப்போம். இப்போ இந்த மனதில் விரதம் இருக்கும்போது எப்படி உடலில் விரதம் இருந்தால் உடலுக்கு நல்லதோ, உடல் உடல் வந்து திரும்பி ரெஜுவினேட் ஆகுது, சக்தி நிறைஞ்சதாக மாறுது, நோய்கள் விலகுது. அதே போல் தான் மனசில் இந்த வேஸ்டான நெகட்டிவான எண்ணங்களில் விரதம் இருந்தோன்னா அது எவ்வளோ நம்ம மனசை சக்தி நிறைந்ததாக ஆரோக்கியமானதாக மாற்றிடும். மூணாவது விஷயம், சிவனுக்கு பிடிச்சதாக நம்ம அர்ப்பணம் பண்ணுறது அரளிப்பூ, அதுக்கப்புறம் எருக்கம்பூ, இந்த மாதிரி விஷமான தன்மையான மலர்கள் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு அர்ப்பணம் பண்ணுவோம். அப்போ அதற்கான அர்த்தம் இன்னொரு ஆன்மீகமாகவும் நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இறைவனுக்கு என்ன அர்ப்பணம் செய்யணும், மலர்களை மட்டும் கிடையாது, நம்ம மனசில் இருக்கக்கூடிய விஷமான குணங்களை நம்ம அர்ப்பணம் செய்யணும். ஸோ அந்த விஷமான குணங்கள் தான் காமம், கோபம், பேராசை, மற்றவங்க பொருள் மேலே ஆசைப்படுறது, திருடுறது, பொய் சொல்வது, ஏமாற்றுவது, பழி வாங்கிறது, வெறுப்புணர்வோடு ஒருத்தர்கிட்ட நடந்துக்கிறது, இதெல்லாம் நாம் அவருக்கு அர்ப்பணம் செய்துட்டோம் அப்படின்னா உண்மையிலே இந்த சிவராத்திரி பல மடங்கு நமக்கு நன்மை செய்யக்கூடியதாக மாறிடும். ஓம் சாந்தி.